வறுவல் பார்க்கலாம். மசாலாலாம் எதுவுமே போடாத நல்ல கடுகு, சோம்பு, ஒரு மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணிட்டு, கருவேப்பிலை எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். உப்பு போட்டுக்கலாம். நண்டுக்கும் சேர்த்தே போட்டுடலாம் அப்படியே. இப்போ மசாலா ரெண்டு ஸ்பூன் அளவு காரப்பொடி, மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன். இது நல்லா அந்த எண்ணெய் மிளகாய் தூள் ஒரு கால் கால் டீஸ்பூன். தேவையான அளவு தண்ணி விட்டுடலாம். இந்த நண்டு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் தண்ணி. இப்போ மசாலா நல்லா கொதிச்சு வருது. இப்போ நண்டு நல்லா அது போல் பெரிய பெரிய நண்டாக போட்டுக்கிட்டேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக விடுங்க சிம்மில். இப்போ மசாலா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு. கடையில் வாங்குறதை விட நீங்கள் இடித்து போடுங்க, அது நல்லா வாசனையாக இருக்கும். மூடி இருக்கட்டும். அந்த மிளகு காரம் எல்லாத்துலேயும் இறங்கணும். இப்போ எல்லாமே நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். எவ்வளோ காரசாரமாக எப்படி நண்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.